மீண்டும் ஒரு விளையாட்டுச் செய்தியோடு உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. IPL 41வது போட்டியாக நேற்றைய தினத்தில் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் மற்றும் மும்பை இந்தியன்ஸ் ஆகிய இரு அணிகளுக்கிடையான போட்டி ஹைதராபாத் ராஜீவ் காந்தி மைதானத்தில் நடைபெற்றிருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த போட்டியை பொறுத்தவரையில் நாணய சுழற்சி வெற்றி பெற்றிருந்த மும்பை இந்தியன்ஸ் தமது அணியை முதலாவதாக களத்தடுப்பை தெரிவு செய்தது. அதன் அடிப்படையில் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் ஆரம்ப துடுப்பாட்ட 8-0, அபிஷேக் சர்மா 8, இஷான் கிஷன் 1, நிதிஷ்குமார் ரெட்டி, அன்கிட் வர்மா 12 ஓட்டங்கள் 8.3 பந்து வீச்சில் முதல் 5 விக்கெட்டுகளை இழந்து 35 ஓட்டங்கள் தடுமாறியிருந்தது குறிப்பிடத்தக்கது. ஆறாவது விக்கெட்டுக்காக அபினவ் மனோகர் மற்றும் கிளாசன் இடையிலான சிறப்பான இணைப்பாட்டம் வலு சேர்த்திருந்தது குறிப்பிடத்தக்கது. சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணியை பொறுத்தவரை 63 பந்துகள் எதிர்கொண்டு 99 ஓட்டங்கள் இணைப்பாட்டம் பெறப்பட்டதும் குறிப்பிடத்தக்கது. இதில் ஆண்ட்ரி கிளாசன் 44 பந்துகளில் 4 ஓட்டங்கள் 9, 6 ஓட்டங்கள் 2 அடங்கலாக 71 ஓட்டங்களையும், அபினவ் மனோகர் 37 பந்துகளில் 4 ஓட்டங்கள் 2, 6 ஓட்டங்கள் 3 அடங்கலாக 43 ஓட்டங்களும் ஆட்டம் இழந்திருந்தன. பெட் கமின்ஸ் ஒரு ஓட்டம், ஹர்ஷால் பட்டேல் ஆட்டம் இழக்காது ஒரு ஓட்டத்தோடு ஆடுகளத்திலிருந்த வழக்கில் நிர்ணயிக்கப்பட்ட 20 ஓவர்களில் 8 விக்கெட்டுகளில் 143 ஓட்டங்களை மாத்திரமே பதிவு செய்தது சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணி. ஆகவே மும்பை இந்தியன்ஸ் பந்து வீச்சு பொறுத்தவரையில் ட்ரெண்ட் போல்ட் 4 பந்துகளில் 26 ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து 4 விக்கெட்டுகளை வீழ்த்தி சிறப்பான பந்து வீச்சு பதினை வழங்கியிருந்தார். தீபக் சகார் 2 விக்கெட்டுகள், பும்ரா மற்றும் ஹர்திக் பாண்டியா தலா ஒவ்வொரு விக்கெட்டுகளையும் வீழ்த்தியிருந்தனர். அதன் அடிப்படையில் 144 ஓட்டங்கள் இலக்காக நிர்ணயிக்கப்பட்ட மும்பை இந்தியன்ஸ் அணியை பொறுத்தவரையில் ஆடுகளத்தில் ரிகல்டன் ஹென்ரிக்ஸ் 11 ஓட்டங்கள் ஆட்டம் இழந்து அதிர்ச்சி அளித்திருந்தார். அதன் பின்னதாக will jack மற்றும் ரோஹித் சர்மாவுக்கு இடையிலான இரண்டாவது விக்கெட்டுக்கான இணைப்பாட்டம் 46 பந்துகளில் 64 ஓட்டங்கள் சிறப்பான இணைப்பாட்டம் பெறப்பட்டது. இதில் will jack 4 ஓட்டங்கள் 2 அடங்கலாக 66 ஓட்டம் 3 அடங்கலாக 22 ஓட்டங்கள் ஆட்டம் இழக்க ரோஹித் சர்மா சிறப்பான ஒரு துடுப்பாட்டத்தை காண்பித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. அதோடு சூரியகுமார் யாதவ் மூன்றாவது விக்கெட்டுக்காக 32 பந்துகளில் 53 ஓட்டங்கள் இணைப்பாட்டம் பெற்றுக் கொடுத்திருந்தன. இதில் சூரியகுமார் யாதவ் ஆட்டம் இழக்காத 19 பந்துகளில் 4 ஓட்டங்கள் 2, 6 ஓட்டங்கள் 2 அடங்கலாக 40 ஓட்டங்களோடு ஆடுகளத்தில் இருந்த வழக்கில் ரோஹித் சர்மா 46 பந்துகளில் 4 ஓட்டங்கள் 8, 6 ஓட்டங்கள் 3 அடங்கலாக 70 ஓட்டங்களை அதிகப்படியாக பெற்றுக் கொடுத்து ஆட்டம் இழந்திருந்தார். திலக் வர்மா 2 ஓட்டங்களோடு ஆட்டம் இழக்காதிருந்த வேளையில் 15.4 பந்து வீச்சுகளிலே இந்த இலக்கை அடைந்திருந்தது. 3 விக்கெட்டுகளை மாத்திரமல்ல 146 ஓட்டங்களை பதிவு செய்திருந்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. மும்பை இந்தியன்ஸ் அணி இந்த போட்டியில் 7 விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருந்தார்கள். பந்துவீச்சில் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணியின் ஜெயதேவ் உனட்கட் மற்றும் ஈஷான் மலிங்க, ஜீஷான் சர்மா தலா ஒரு விக்கெட்டுகளும் வீழ்த்தியிருந்தனர். இந்த போட்டியில் சிறப்பாக செயற்பட்டு 4 விக்கெட்டுகளை கைப்பற்றியிருந்த ட்ரெண்ட் போல்ட் இந்த போட்டியின் ஆட்ட நாயகனாக தெரிவானதோடு மும்பை இந்தியன்ஸ் அணி தொடர்ந்து 4 வெற்றிகளை பதிவு செய்து 9 போட்டிகளில் பங்கேற்று 5 போட்டிகள் வெற்றி 4 தோல்விகள் அடங்கலாக 10ஆம் இடத்திலிருந்து இப்பொழுது 3ஆம் இடத்திற்கு முன்னேறி இருக்கிறது. அவர்களுடைய முயற்சி சிறப்பானதாக அமைந்து கொண்டிருக்கிறது. சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணி பொறுத்தவரை 8 போட்டிகள் பங்கேற்று 2 போட்டிகள் மாத்திரம் வெற்றி பெற்று 6 போட்டிகள் தோல்வி 4 போட்டிகளில் 4 புள்ளிகளோடு இப்பொழுது 9வது இடத்தில் இருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. மும்பை இந்தியன்ஸ் ஒரு சிறப்பான அணியாக தன்னை அறிமுகப்படுத்திக் கொண்டிருக்கிறது மீண்டும் இந்த 2025ஆம் ஆண்டில் என்பது குறிப்பிடத்தக்கது. அவருடைய சிறந்த வெற்றிகள் மூலம் இப்பொழுது 3ஆம் இடத்திற்கு முன்னேறி இருக்கிறார்கள். மீண்டும் ஒரு விளையாட்டுச் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பின் பதுளை தாஸ். வணக்கம் அன்பு சொந்தங்களே.